அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாழ்க்கையில எத்தனை கடினங்கள், எவ்வளவு சோதனைகள், தாங்கவே முடியலன்னு சொல்ற அளவுக்கு எவ்வளவு விஷயம் நடந்தாலும் நம்மளை மோட்டிவேட் பண்றதுக்கு அப்படின்னு அல்லாஹ் சிலவற்றை அனுப்பி கொண்டே இருப்பான். அது ஒரு பேரிச்சம்பள பாக்ஸா கூட இருக்கலாம். அப்படியான விஷயம்தான் இந்த பதிவுல நீங்க கேட்க போறீங்க. எங்களுக்கு ஒரு 7 பேரிச்சம்பள டப்பாக்கள் வந்துச்சு. அந்த பேரிச்சம்பள டப்பாக்கள் இந்த அளவு இருக்குது. ஒவ்வொன்றிலையும் 5 கிலோ பேரிச்சம்பளம் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இந்த பேரிச்சம்பழங்கள் யார் அனுப்பி வச்சா நமக்கு? பசியாற்றுவோம் திட்டத்தின் சகோதரிகளுக்காக வேலூர்ல இருந்து ஒரு சகோதரி அனுப்பியிருக்காங்க. அப்படியா, ரொம்ப சந்தோஷம். இவ்வளோ பேரிச்சம்பளத்தையும் எதுக்காக அனுப்பியிருக்காங்க? நீங்க 50 குடும்பங்களுக்கு உணவு கொடுக்குறீங்களே, ஒவ்வொரு நாளும் நியத்து வச்சு அவங்களுக்காக, ஏழைகளுக்காக நீங்க வந்து இந்த பேரிச்சம்பழங்களை பகிர்ந்து கொடுங்கன்னு அனுப்பியிருக்காங்க. ரொம்ப சந்தோஷம். இது ஒன்றும் ஒரு பெரிய விஷயம் இல்லை. எவ்வளோ பேர் எவ்வளவோ அனுப்புறாங்க, இவங்களும் இது ஒன்று அனுப்பியிருக்காங்க அப்படின்னு கடந்து போகக்கூடிய விஷயம் இந்த விஷயம் இல்லை. ஏன் தெரியுமா? அந்த சகோதரிக்கு இந்த உடல் முழுக்க இறைவன் படைச்சு வச்சிருக்கிறானே, அதுல கை மட்டும்தான் இயங்கும். அவங்களால நல்லா வாய் விட்டு வார்த்தைகளை உச்சரிச்சு பேச முடியாது. அவங்களுக்கு வார்த்தைகள் வராது. நான் எவ்வளவோ கேட்டும் போன்ல அவங்களால வந்து பேச முடியல. என்ன காரணம்னு கேட்கும்போது அவங்களுக்கு வார்த்தை வராது. உடல்ல கை மட்டும்தான் செயல்படும். எல்லா தேவைகளுக்கும் அவங்களோட தாய் தகப்பனுடைய, அவங்களுடைய தாயாருடைய உதவியைத்தான் நாடி இருக்காங்க. அவங்க ஒரு பெண்மணியாக வளர்ந்து ஆளாகி பல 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 சிறு தொழில்களை செய்யணும்னு நியத்து வைக்கிறாங்க. என்ன காரணம் அப்படின்னா, ஒரு முஸ்லீம் பெண்மணியாக அல்லாஹ்வை நம்பிக்கொண்டு ரசுலாவின் மீது அவ்வளவு நேசத்தை வைத்துக்கொண்டு மறுமை என்ற ஒன்று உண்டு, அன்னைக்கு நம்ம குடுகுடுன்னு ஓடுவோம் சொர்க்கத்துக்குள்ள அப்படிங்கிற ஆசையை வைத்து கொண்டு இம்மையில நடக்க முடியாம அவ்வளவு கடினப்பட்டு நம்ம ஒதுங்கி ஒன்னும் செய்ய முடியாம கிடக்கலாம் அப்படிங்கிற மனநிலை இல்லை. ஏதாவது ஒன்று செய்யணும். எப்படி தன்னை தக்க வைத்துக் கொள்ள, தன்னை இயக்க, தன்னை வந்து ரெஃப்ரெஷ் பண்ணிக்க ஏதாவது ஒன்று செய்யணும். ஏதாவது ஒரு business, A to Z online business அப்படின்னு சொல்லி ஆரம்பிச்சு நீங்க எந்த பொருளை வேணாலும் அதுல வாங்க முடியும் அப்படிங்கிற அளவுக்கு அதுல ஒரு டீமை கிரியேட் பண்ணி பெண்களுக்காக மட்டும் இதை தொடர்ந்து செய்து கொண்டு வருகிறார்கள். அப்படி எனக்கு நிறைய சோப் அனுப்பியிருந்தாங்க. அப்படி எனக்கு சில பொருட்களை எல்லாம் கிட்டத்தட்ட ஒரு வருஷம் 1.5 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கும்னு நினைக்கிறேன், அவற்றையெல்லாம் எனக்கு அனுப்பி வச்சிருந்தாங்க. அதை பத்தி நான் ஒரு வீடியோவை கூட நான் போஸ்ட் பண்ணியிருந்தேன். அந்த சகோதரியுடைய பெயர் என்ன தெரியுமா? அதுல பாதியை மட்டும் சொல்றேன். நான் ரொம்ப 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 மோட்டிவேஷனா, இன்ஸ்பிரேஷனாக நினைக்கக்கூடிய ஆயிஷாங்கிற பேர் தான் அந்த சகோதரியும் பாதி வச்சிருக்காங்க. 18 வயதுல கணவர் இறந்து போக மீதம் இருக்க அத்தனை வாழ்க்கையின் வழிநெடுக பயணத்திலையும் ஏகப்பட்ட சோதனைகள், ஏகப்பட்ட பிரச்சனைகள். கண்ணாடி போலன்னு ரசூல்லா சொன்னாங்க. அது நொறுங்கி போகிற அளவுக்கு அவ்வளோ விஷயங்கள் சமூகத்துல நடந்தாலும் தன் கணவர், இந்த உலகத்தின் வெளிச்சம், மா நபி, உத்தம நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன கற்பிச்சு கொடுத்தாங்களோ அதை அப்படியே சமூகத்துல நிலைநிறுத்தி இந்த சமூகத்தை ஒன்றுபடுத்தினாங்களே, அப்படிப்பட்ட அன்னை ஆயிஷா.
அந்த பெயரை இந்த சகோதரி வைத்திருக்கிறாங்க. நீங்க யோசிச்சு பாருங்க, இன்னைக்கு இந்த பேரிச்சம்பழங்களை எல்லாம் பாக்குறேன்னா இது எத்தனை பேரினுடைய ஈமானை உறுதிப்படுத்தும், இது எத்தனை பேருக்கு நல்ல ஷிஃபாவை தரும், இது எத்தனை பேருக்கு மனநிறைவை தரும், இது எத்தனை பேருக்கு நிம்மதியை தரும் அப்படின்னு என்னால இங்கிருந்து உணர முடியுது. ஏன் தெரியுமா? அந்த சகோதரி அங்கிருந்து அனுப்புனப்பே துவாவோடு அனுப்பியிருப்பாங்க. அது ஒவ்வொரு பேரிச்சம்பளத்தின் வழியாகவும் கடத்தப்படும். நம்ம எவ்வளவு ஹதீஸ்கள் படிக்கிறோம். ஆயிஷா நாயகி அவங்க கிட்ட ஒருத்தவங்க பிச்சை கேட்டு வர்றாங்க, பெண்மணி, 2 பெண் பிள்ளைகளோட 3 பேரிச்சம்பளத்தை எடுத்து கொடுக்குறாங்க. அப்ப அந்த தாய் 2 பெண் பிள்ளைகளுக்கு 2 கொடுத்துட்டு தான் சாப்பிடலாம்னு கொண்டு போகும்போது பிள்ளைகள் கையேந்துறாங்க. திருப்ப அதை பாதியா பிரிச்சு 2 பெண் பிள்ளைகளுக்கும் கொடுத்துட்டு அந்த தாய் பட்டினியோட இருக்கிற காட்சியை பார்த்துட்டு நமக்கு சொல்லப்படக்கூடிய செய்தி என்ன? இந்த தாய்க்கு எவ்வளவு கருணை இருக்குது. 2 பிள்ளைகளுக்கும் பாதுகாப்பு கொடுக்கணும், 2 பிள்ளைகளுக்கும் உணவு கொடுக்கணும், 2 பிள்ளைகளையும் காப்பாற்றணுங்கிற பரிதவிப்பு இந்த தாய்க்கு எத்தனை இருக்குது. இதை விட வல்ல ரஹ்மான் நம் ஒவ்வொருவரின் மீதும் 70 மடங்கு கருணை உள்ளவன். இந்த தாய் நிச்சயம் சொர்க்கத்திற்கு செல்வார்கள். நரகத்தை விட்டும் பாதுகாக்கக்கூடிய கேடயமாக இந்த 2 பெண் பிள்ளைகள் இருப்பார்கள் அப்படிங்கிற செய்தியெல்லாம் நம்ம படிச்சோமே. அப்படி நரகத்தை விட்டும் பாதுகாக்கக்கூடிய ஈமானை நான் இப்படிப்பட்ட சகோதரிகள் வழியாக நான் பார்க்கிறேன். அவர்கள் அனுப்பக்கூடிய இந்த விஷயங்கள், இந்த பேரிச்சம்பழங்கள் யார் யார் கைக்கெல்லாம் போகுதோ, யார் யார் அனுப்பி தந்தாங்களோ அத்தனை பேருக்கும், இதை யார் பேக்கெட் பண்ணாங்களோ அத்தனை பேருக்கும் இறைவன் நரகத்தை விட்டும் பாதுகாப்பு தந்து மேலான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை தருவானாக. ஆமீன். இது சாதாரண விஷயம் தானே. அல்லாஹ் சாதாரண விஷயத்தை ரொம்ப அழகா ரசிச்சு பார்ப்பான். நாய்க்குட்டிக்கு தண்ணி கொடுத்ததா இருக்கட்டும், பெண் பிள்ளைகளுக்கு பேரிச்சம்பளத்தை பகிர்ந்து கொடுத்ததாக இருக்கட்டும், சின்ன சின்ன விஷயத்தையும் ரொம்ப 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 ரசிச்சு அல்லாஹ் பாக்குறானே. மலக்குகளை கூப்பிட்டு, தன்னோட இருக்கவங்களை கூப்பிட்டு, பாத்தியா என் அடியனை பாத்தியா, அங்க பாத்தியா எப்படியெல்லாம் செய்யறாங்க பாத்தியா, நோன்பு வச்சுக்கிட்டு ஒவ்வொரு பணிகளையும் செஞ்சுக்கிட்டு இந்த ஆயிஷாங்கிற இந்த பெண்மணியை யோசிச்சு பாருங்க. எதுவுமே இயங்காது, கைகள் மட்டும்தான் இயங்கும்ன்ற நிலைமையில தன்னுடைய வாழ்வாதாரமே ஏகப்பட்ட பிரச்சனையில் போய் கொண்டிருக்கும் பொழுது இங்க வந்து இத்தனை கிலோ பேரிச்சம்பளத்தை ஏழைகளுக்கு அனுப்பி தரணுங்கிற நிய்யத்து எப்படிங்க வந்துச்சு? இதுதான் இஸ்லாம். எனக்கு எதுவும் இல்லைனாலும் பரவாயில்ல, நான் கஷ்டப்படுறவங்களுக்காக நான் கஷ்டப்படுவேன்னு நினைக்கிறா பாத்தீங்களா, அதுதான் இஸ்லாம். அந்த சகோதரிக்காக நிறைய நிறைய துவா செய்யுங்க. வார்த்தைகளால நம்ம வந்து ஜஸ்ட் லைக் that சொல்லிட்டு போயிடலாம். இன்னைக்கு மனுஷன் எவ்வளவு ஆணவத்தோடும் நான் யாரு தெரியும் இல்லைங்கிற உணர்வோடும் பணம் காசை வச்சுக்கிட்டு எவ்வளவு எவ்வளவு வழிகேடுகளை நம்ம பார்க்கிறோம். இன்னும் நான் அவங்கள நேர்ல போய் சந்திக்கல, சந்திக்கணும்னு நியத்து வச்சுருந்தேன். இன்னும் அந்த பக்கம் நான் போகவே இல்லை, போகணும். ஆயிஷா ஜெசிமா அப்படிங்கிற அந்த சகோதரிக்காக நிறைய நிறைய துவா செய்யுங்க. அந்த சகோதரி யாரு, எப்படி இருப்பாங்கன்னு நம்ம யாருக்குமே தெரியாது. ஆனால் 30 கிலோ பேரிச்சம்பளத்தை அனுப்புறதுக்கு அவங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பாங்கன்னு எனக்கு நல்லா தெரியும்.
என்ன நான் கேட்கும் போது தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் அவங்க தொகை அனுப்புறாங்களா பசியாற்றும் திட்டத்துக்காக. எவ்வளவு கஷ்டப்படணும். நம்ம கிட்ட இருக்கிறத பகிர்ந்து கொடுங்கன்னு ஒவ்வொரு குரூப்லயும் ஒவ்வொரு ஊர்லயும் பாடாப்படுறாங்க. 50 ரூபாய் தருவதற்கு யோசிக்கிறாங்க. ஒரு ஊர்ல 200 ரூபா மட்டும்தான் ஒரே ஒருத்தர் கொடுத்திருக்காரு, 50 ரூபாய் கூட யாரும் தரல. அந்த ஊர்ல 68 பேர் அந்த குரூப்ல இருக்கிறாங்க. ஆனால் கைகள் மட்டுமே இயங்கக்கூடிய, வார்த்தை கூட வராத, வேறு எந்த இயக்கமும் உடலில் இல்லாத, இன்னொருவரின் துணையோடு தான் மற்ற அனைத்து பணிகளையும் செய்ய முடியுங்கிற ஒரு பெண்மணி இவ்வளவு பணிகளை மற்றவர்களுக்காக, ஏழைகளுக்காக யோசிக்கிறாங்கன்னா இது நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற மிகப்பெரிய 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 கேள்விக்கணை. இறைவன் இப்படித்தான் காட்டுவான். நீ என்ன செஞ்ச? உனக்கு எல்லாம் நல்லா தானே இயங்குது, நீ என்ன செஞ்ச? நாள் பூரா ஷார்ட்ஸ் பார்த்துட்டு, நாள் பூரா வீடியோ பார்த்துக்கிட்டு தூங்கி எந்திரிச்சு நோன்பு திறக்க வர்ற, அதானே நீ செய்யற? இதற்கு பெயர் ஈமானா? இதோ இந்த சகோதரியை பார், இதற்கு பெயர் ஈமானான்னு இறைவன் கேள்வி எழுப்புறான். யாருக்கு அதிக கூலி கொடுப்பான்? 99 படித்தரங்கள் இருக்கு சொர்க்கத்துல. எந்த படித்தரத்திற்குள் நுழைவீர்கள்? ரசூல்லா கூட சொர்க்கத்துக்குள்ள நுழையிற மாதிரி உள்ள போகணும்னா நம்ம எப்பேற்பட்ட வாழ்க்கையை வாழணும். என்ன மாதிரியும் என்னுடைய தோழர்கள் மாதிரியும் யாரு வாழ்ந்தாங்களோ அவங்க மட்டும்தான் சொர்க்கத்துக்குள்ள வந்து நுழைய முடியும் ரசூல்லா சொன்னாங்களே. அந்த 73 பிரிவா பிரிவாங்கன்னுலாம் பேசும்போது அப்போ நிச்சயமாக இதில் நமக்கு படிப்பினை இருக்கிறது சகோதரிகளே. ஒவ்வொரு பெண்ணுக்கும் சொல்றேன், நீங்க ஒவ்வொரு படி சமைக்கும் போதும் ஒரு ஏழைக்கு உணவு கொடுக்க நியத்து வையுங்கள். உங்கள் உள்ளத்தை கருணையால் விசாலப்படுத்துங்கள். உங்கள் நகைகளை ஏழைகளுக்கு பகிர்ந்து கொடுங்கள். உங்களிடம் இருக்கக்கூடிய பிரியமான செல்வம் எதுவோ அந்த செல்வத்தை கஷ்டப்படுறவங்களுக்கு அதிலிருந்து எடுத்து பகிர்ந்து கொடுங்கள். எல்லாத்தையும் கொடுங்கன்னு சொல்லல, அதிலிருந்து எடுத்து கொடுங்கள். அந்த விசாலப்படுத்தப்பட்ட உள்ளமும் விரிவாக்கப்பட்ட ஈமானும் தான் நம்மை சொர்க்கத்துக்கு அழைச்சிட்டு போகும், நரகத்திலிருந்து பாதுகாப்பு கொடுக்கும். இறைவன் மிகப்பெரியவன். நிச்சயமாக இந்த சகோதரிக்கு நம்முடைய மனம் நிறைந்த துவாக்கள். உயர்ந்த சொர்க்கத்துல உயர்ந்த இடத்துல இருக்கிறதுக்காக துவா செய்யறோம். இவ்வளவு பேரை இன்ஸ்பயர் பண்றாங்க இல்லையா? இறைவன் இப்படியான பாக்கியத்தை தந்திருக்கிறான். உயர்ந்த நிம்மதியான வாழ்க்கையும் அவன் இம்மையில தரட்டும். இது போன்ற பணிகள்ல நீங்களும் பங்கேற்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா, இது போல வேலைகளில் எங்களோடு சேர்ந்த ஏழைகளுக்கு நீங்க கொடுக்கணும்னு நியத்து வச்சீங்கன்னா, இந்த காணொலியோடு இணைப்பில் இருக்கும் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நிச்சயம் உங்களுடைய உதவிகளை பகிருங்கள். இறைவன் மிகப்பெரியவன். இந்த அதிக அதிக தான தர்மங்களுக்கு உயர்ந்த கூலியை இறைவன் தான் வழங்க முடியும். அவன் கையிலேயே அனைத்தும் இருக்கிறது என்று நம்பியவர்களாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.